கடந்த ஒரு மாதமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த பிரபல பாலிவுட் நடிகர் தர்மேந்திரா இன்று மும்பையில் உள்ள அவரது இல்லத்தில் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஒன்பது. வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி அவரது தொண்ணூறாவது பிறந்த நாளை கொண்டாட அவரது மகன்கள் சன்னி தியோல் மற்றும் பாபி தியோல் ஏற்பாடு செய்திருந்த நிலையில் தற்போது இந்த துயர சம்பவம் நடந்திருக்கிறது. கடந்த மாதமே பாலிவுட் திரையுலகின் ஹீமேன் என்று கொண்டாடப்பட்ட தர்மேந்திரா இறந்து விட்டதாக செய்திகள் காட்டுத்தீ போல் பரவியது. இந்த சூழ்நிலையில் பத்து நாட்களுக்கு முன்பு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் பெற்று வீட்டில் வைத்தே சிகிச்சை பெற்று வந்த பாலிவுட் திரையுலகின் பிரபல நடிகர் தர்மேந்திரா இன்று காலமாகி இருக்கிறார். பஞ்சாப் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து அசத்தி இருக்கிறார். பல மொழிகளில் நடித்து தன்னுடைய கலை சேவைக்காக பல மாநில விருதுகளை வென்ற தர்மேந்திராவுக்கு பிரகாஷ் கபூர், ஹேமமாலினி என்ற இரண்டு மனைவிகள் உள்ளார்கள். மேலும் நடிகர்கள் சன்னி தியோல், பாபி தியோல் என ஆறு பிள்ளைகள் உள்ள சூழ்நிலையில் தர்மேந்திராவின் மறைவிற்கு திரையுலகத்தைச் சேர்ந்த பலரும் தங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள்.